செய்திகள் வாசிப்பது ஆர். கீதா. லயன்ஸ் கிளப் அமைப்பு சார்பாக சிறப்பாக பணியாற்றக்கூடிய ஆசிரியர்களுக்கு விருது. ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் 5ஆம் தேதி ஆசிரியர் தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. அதனை முன்னிட்டு அரசு மற்றும் தனியார் அமைப்புகளும் சிறப்பாக பணியாற்றக்கூடிய ஆசிரியர்களுக்கு விருது வழங்கும் நிகழ்ச்சிகளை நடத்தி வருவது வழக்கம். அந்த வகையில் சென்னை அடுத்த சிட்லப்பாக்கம் பகுதியில் லயன்ஸ் கிளப் அமைப்பினர் இன்று சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் உள்ள பள்ளிகளில் பணிபுரியும் ஆசிரியர்கள், அதேபோல் செய்யாறு, வந்தவாசி, திருவள்ளூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் பணிபுரியும் சிறந்த ஆசிரியர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு விருது வழங்கும் நிகழ்ச்சியை தனியார் பள்ளியில் நடத்தினர். மேலும் மாணவ செல்வங்களை அடுத்த தலைமுறைக்கு நல்வழிப்படுத்தி அழைத்து செல்லும் அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் லயன்ஸ் கிளப் அமைப்பு சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொண்டனர். மேலும் வருங்காலங்களில் சிறப்பாக பணியாற்றக்கூடிய ஆசிரியர்களை அதிகப்படியாக தேர்ந்தெடுத்து ஒரு குழுவாக அமைப்பவர்களுக்கு விருதுகள் வழங்கப்படும் என தெரிவித்துக் கொண்டனர்.
நாட்டு இயக்கத்தின் சார்பாக இந்த டீச்சர்ஸ் டே கொண்டாடுறதில் பெருமைப்படுறோம். இந்த எவ்ரி இயர் நாங்கள் லயன்ஸ் கிளப்பில் வந்து இந்த டீச்சர்ஸை வந்து முன்னிறுத்து ஒவ்வொரு வருஷமும் செப்டம்பர் 5ஆம் தேதி இந்த விழா கொண்டாடுவோம். பட் செப்டம்பர் 5 அவங்கவுங்க ஸ்கூல்லேயே ஒரு ஃபங்க்ஷன் இருக்கிறதுனால இது பண்ண முடியல. அடுத்த வாரம் விநாயகர் சதுர்த்தி வந்தனால பண்ணுவோம். அதனால இந்த ட்ரிப்பு பண்ணியிருக்கோம். இந்த ரோசரி ஸ்கூலில் நாங்கள் இது பண்ணுறோம். இந்த இடத்தை ஏற்படுத்துறதுனால எங்கள் முன்னாள் ஆளுநருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். டீச்சர்ஸ் வந்து எப்படின்னாக்கா ஒரு architect for the student community. எப்படி ஒரு நடுக்கடலில் ஒரு கரையை சேர முடியாமல் இருக்கும்போது ஒரு கலங்கரை விளக்கமாக இருக்காங்களோ, அதுதான் டீச்சர்ஸோட ஒரு கேரக்டராக இருக்காங்க. ஸோ இந்த டீச்சர்ஸ் எல்லாரையும் ஒரு ஒருமுகப்படுத்தி இந்த நிலைமை கொண்டு வர எல்லா டீச்சருக்கும், நாளைய சமூகத்தை ஏற்படுத்தும் அனைத்து டீச்சருக்கும் அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி, இந்த டீச்சர்ஸை வந்த அனைவருக்கும் எனது முதற்க நன்றி வணக்கத்தை தெரிவித்து எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். இந்த டீச்சர்ஸ் டே செலிப்ரேஷனுக்கு நாங்கள் இந்த பக்கத்தில் ஒக்கியத்துறை பக்கம், புழுதிவாக்கம், திருவள்ளூர், செய்யார், கும்பகோணம், புழுதிவாக்கம், வந்தவாசி, பெருங்குடி, மேடவாக்கம், பெரும்பாக்கம், மூட்டைக்காரன்சாவடி, ஒக்கிலித்துறைப்பாக்கம், இந்த சுற்று வட்டார பகுதியில் வந்த அனைத்து டீச்சர்களுக்கும் ஒரு 65 டீச்சர்களுக்கும் இன்றைக்கி நாங்கள் விருது வழங்கி அவங்களுக்கு சால்வை போட்டு அவங்களுக்கு மரியாதை செய்தோம். தேர்ந்தெடுக்கப்பட்ட எனது மாவட்ட பிரதிநிதி கணேஷ், எனது ஆளுநர் சேகர் அவர்கள்.
In National Institute of Ocean Technology, where we are doing research on unmanned vehicles and manned vehicles. Now today I am invited as a special guest for this Teachers' Day celebration. So I am very happy to attend this, and I thank Lions Club to give this opportunity for attending this function. I am working from past 12 years in the ocean technology, and so next we are going to deploy the Samudrayaan mission by this year end. So we will be going for shallow water trials, and where three people will be positioned in the vehicle, and we can like do survey in the deep ocean mission.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம் மக்கள் செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.